அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது பண வரவை அதிகரிக்கக்கூடிய எண் எந்திரம். இந்த எண் எந்திரத்தை நீங்க பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு பஞ்சபட்சி தெரிஞ்சிருக்கணும். பஞ்சபட்சி பத்தி முன்னாடியே வீடியோ பதிவுகள் கொடுத்திருக்கோம், பார்க்காதவங்க பாத்துக்கலாம். உங்களுக்கு படுபட்சி இல்லாத ஒரு நல்ல நாள்ல ஒரு வெள்ளை கலர் துணியை விரிச்சிட்டு நீங்க வடக்கு பார்த்து இல்லாட்டி கிழக்கு பார்த்து அமர்ந்துக்கோங்க. அமர்ந்துட்டு எந்திரத்தை நீங்க ஒரு காப்பர் தகட்டுல வரைஞ்சிங்கன்னா 3 வருஷம் அதற்கு சக்தி இருக்கு. ஒரு வெள்ளை கலர் பேப்பர்ல வரைஞ்சிங்கன்னா அதோட சக்தி உங்களுக்கு 48 நாட்கள் மட்டும்தான் இருக்கும். வெள்ளை பேப்பருங்க சக்தி ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு வெள்ளை பேப்பர்ல நீங்க சிகப்பு கலர் இங்க தொட்டு கூட நீங்க எழுதலாம். இதே காப்பர் பிளேட்டா இருந்தால் ஏதாவது ஒரு இங்க் இல்லாத பேனால் நீங்க எழுதிக்கலாம். இதை போல இந்த பேப்பர்ல நீங்க எழுதின பிறகு பஞ்சோபராச பூஜை நீங்க இதுக்கு பண்ணணும். இப்ப நம்ம அந்த பூஜை எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எந்திரத்துக்கு சந்தனம் குங்குமம் வைக்கணும். அப்புறம் அந்த எந்திரத்துக்கு செந்தாமரையோட இதழ் போடலாம், இல்லாட்டி மல்லிகைப்பூ போடலாம். இது ரெண்டையும் போட்டு நீங்க அர்ச்சனை பண்ணலாம். அதாவது ஏதாவது ஒண்ணு போட்டா கூட போதும். பிறகு அந்த எந்திரத்துக்கு நீங்க ஊதுபத்தி காட்டணும். அதன் பிறகு நீங்க கற்பூரம் காட்டணும். இது ரெண்டையும் காட்டின பிறகுதான் வெத்தலை பாக்கு, பழம், கற்கண்டு, தேங்காய், அப்புறம் பால் நெய்வேத்தியமா அந்த எந்திரத்துக்கு முன்னாடி வைக்கணும். அதை நான் சொன்ன வரிசையில நீங்க வைக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அதன் பிறகு அந்த எந்திரத்தை நீங்க லேமினேட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி நீங்க அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரேம் போட்டுக்கோங்க. ஃப்ரேம் பண்ணி உங்களோட கல்லாப்பெட்டி இல்லாட்டி ஏதாவது பெரிய கம்பெனியா இருந்தா கேஷ் பாக்ஸ் லாக்கர்ல நீங்க வச்சுட்டு இருக்கிறப்ப பணம் எப்போதுமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய அளவுங்கிறது உங்களுக்கு எந்த அளவுல பண்ணினா உங்களுக்கு சரியா இருக்குமோ அந்த அளவுல நீங்க வரைஞ்சுக்கலாம். அதாவது குட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, பெருசா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த எந்திரத்தை வச்சுட்டு தினமும் இதற்கு நீங்க ஊதுபத்தி போக காமிச்சிட்டே இருக்கணும். அதே மாதிரி கற்பூரத்தால் நீங்க ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கும்போது இதோட சக்தி அதிகரிச்சுட்டே இருக்கும். இதனால பணம் வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த எண் எந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த எந்திரமா உங்களுக்கு இருக்கும். மிக்க நன்றி.